இன்றைய கலித்தொகை பதினொன்னாவது பாடல். பாடியவர் பெருங்கடுங்கோ என்ற கவிஞர். பாலைக்கலியை பற்றி தோழி தலைவி வந்து தோழியிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. பொதுவாகவே சங்க இலக்கியங்கள்ல தலைவன், தலைவி, தோழி இவர் மூவருக்குள்ளும் நடக்கிற உளவியல் விஷயங்கள் வந்து ரொம்ப ரம்மியமான நிகழ்வாக இருக்கும். இந்த பாடல்ல ஆரியது ஆரியது ஆய அரண் எய்து அருளியோர் கழித்தலும் பெரிது ஆய பகை வென்று பேணாரை தெரிதலும் புரிவு அமர் காதலின் புணர்ச்சியும் தரும் என பிரிவு எண்ணி பெருவாயின் சென்ற நம் காதலர் வருவார் கொல் வங்கியில் ஐ வாலிப யான் என் இனிது என்று தொடங்கக்கூடிய இந்த பாடல். ஆஹ் முழுக்க முழுக்குமே சங்க இலக்கியங்கள்ல சொல்லக்கூடியதுல தலைவன் தலைவியை பத்தின உளவியல் பாங்கு பாத்தீங்கன்னா, பொருள் தேடுவதற்காக சென்ற தலைவன் அவன் அவன் வருவதற்கு காலம் தாமதம் ஆகிறது. இப்ப கால தாமதம் ஆகும் பொழுது தலைவிக்குள்ள இருக்கிற ஒரு நெருடல் வந்து எப்பவுமே நம்ம கூடவே இருந்த ஒருவன் நம்மளை விட்டுட்டு போயிடுவானோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எப்போதுமே இருக்கும். அந்த ஐயத்தை போக்குவதற்கான ஒரு துணையாக வந்து வருவதுதான் தோழி. என்ன சொல்லணும்னா, அரிது ஆகிய அறத்தை அடைந்து அருள் செய்பவர்களுக்கு கொடுப்பதும் பெரிய பகைமையை வென்று தன்னிடம் அன்பு இல்லாதவர்களை அளித்தலும் விருப்பத்துடன் காதலினால் கூடலாம் என்றும் பிரிந்து செல்ல நினைத்து பொருள் ஈட்டச் சென்ற நம் தலைவர் வருவார், ஒளியுடைய அணிகலன்களை அணிந்தவளே நான் துணிவாக உள்ளேன், இனி நான் கூறுவதை நீ கேட்பாயாக என்று தலைவி சொல்றார். கனத்த காதணிகளை அணிந்தவளே, கால் அடிகளால் தாங்க முடியும் அளவினை மீறி நெருப்பை ஒத்த வெப்பம் உடையது கொடிய காடு என்றார். அக்காட்டில் துடிய ஒத்த கால்களை உடைய பெரிய தலையை உடைய யானை குட்டி ஒன்று நீரை கலங்கியதா கலக்கியதால் சிறிது அளவே குடிப்பதற்கு ஏற்ற நீரை தன் பெண் யானை ஊட்டிவிட்டு அதன் பின் குடிக்கும் ஆண் யானை என்றும் கூறுவர். என்ன சொல்ல வர்றான்னா, அந்த குட்டி போய் தெரியாம தண்ணியை வந்து கலங்கிருச்சு. கலக்குனோடனே இந்த பெண் யானை கோவப்படாம அந்த தெளிந்த கொஞ்ச நீரை குட்டிக்கு கொடுத்துட்டு சிறிது நேரம் ஆண் யானை காத்திருக்குமா. எதற்கென்றால் அந்த கலங்கிய நீர் தெளி தெளிவாக இருப்பதை தெளிந்து இரு தெளிந்த உடனே நீரை குடிப்பதற்காக. அதுபோல இலைகளை உதிர்ந்த மரக்கிளைகளினால் நிழல் இல்லாது இன்பத்திலிருந்து நீங்கி வந்தவர்களை துன்புறுத்தும் தன்மை உடையது காடு என்றான். ஒரு எல்லா சூழலும் ஒரே போல அமைவது இல்லை. நல்ல மலம் மரம், ஆஹ் நிழல் தரக்கூடிய ஒரு மரம், அந்த மரத்துல போய் எல்லாரும் நின்று நிழலுக்காக ஆஹ் வெயில் தன்னை காத்துக் கொள்வார்கள். அப்படி எல்லா இலைகளையும் உதிர்த்து போன அந்த மரத்தின் மரத்தடியில் யாரும் நிற்க மாட்டார்கள். அப்படி அந்த காட்டில் அன்புடைய தன்னுடைய பெண் புறாவின் இழைத்த துன்பத்தை தன்னுடைய மென்மையான இரையினால் அணைத்து வெம்மையை தணிக்கும் ஆண் புறா என்று கூறுவார். பயமான வெயில் தகதகதக என்று அடித்துக் கொண்டிருக்கிற வெயிலில் இந்த பெண் புறா தன் வெயில் தாங்க முடியாமல் தகித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண் புறாவை ஆண் புறா தன் இறகால் மூடி அந்த பெண் புறாவை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நீ வந்து தனிமையில் இருந்தால் கூட உன் உன்னுடைய உன்மேல் தலைவனுடைய பார்வை தன்னுடைய பாதுகாப்புல தான் இருக்கிறாய் என்பதை நீ உணர்ந்து கொள் அப்படிங்கிற அந்த இயற்கை சார்ந்த சூழலை சொல்லுவார். அப்படி மலையில் மூ மூங்கில்களில் வாடிவிடும் கதிரவனின் செறிந்த கதிர்கள் சுடுவதால் நெருங்க முடியாத தன்மையுடைய காடு என்றார். அந்த காட்டில் இனிய நிழல் இல்லாத வருந்திய தன் மடப்ப மடப்பத்தை பெடைக்கு ஓர் இடத்தில் நின்று தன் நிழலை தரும் ஆண் மான் என்று கூறுவார். பெட்டை மான் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுமா வெயில்ல. அப்படி ஓடாம தன்னை வெயில்ல வந்து ஆண் ஆண்மான் நின்றுட்டு தன்னுடைய நிழலில் பெண்மானை அமர்த்தி ஆஹ் இருக்குமா. அப்படி இவ்வாறு நல்ல வகையான உடைய காட்டிற்கு சென்று தம் தலைவர் தன் என்னுடைய புனைந்த அழகை கெடுப்பர் அல்லர். இல்லத்தில் உள்ள பள்ளிகள் அருகில் ஒத்து ஒத்து ஒலித்தன. நல்ல அழகை உடைய மையிட்ட கண்களின் இடது கண் உனக்கு துடிக்கிறதுங்குவான். எப்ப இந்த கண்ணு துடிச்சதுன்னா இந்த உறவு முறைகளுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள் வருவாங்க அப்படி சொல்லுவான். இப்படி பல நிகழ்வுகளில் பல இடங்களில் அந்த தோழி தலைவிக்கு ஆகன் ஆத்மார்த்தமான சில உவமைகளை சொல்லி இப்படிப்பட்ட தலைவன் பொருளட சென்றிருந்தால் கூட அவன் அங்கேயும் உன் நினைவோடுதான் இருக்கிறான் என்பதை இந்த தோ தலைவிக்கு புகட்டுவான். இப்படிப்பட்ட நல்ல தலைவிகள் இருந்த சங்ககாலம் பொற்காலம் என்று ஏன் சொல்கிறார் என்றால், பெண்களை மதித்த காலம் சங்ககாலம் என்றும் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கப்பட்ட காலம் சங்ககாலம் என்பதை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இன்னொரு பாடல், தலைவி தோழி இப்படி தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த கலித்தொகையில ஆஹ் ஐம்பத்தி ஒன்னாவது பாடல். இந்த பாடல் முழுக்குமே குறிஞ்சி கலையில் அமைந்துள்ள பாடல். இதனுடைய மைய கரு என்ன அப்படின்னா, தலைவன் மீது தலைவி வைத்திருக்கும் அந்த உண்மையான காதல் உணர்வை அவனது நகைச்சுவையான செயல்கள் மூலம் வெளிப்படுத்துவாள். சின்ன சின்ன சேட்டைகள் இருக்கு. பொதுவாகவே நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சில காதல்களை தாண்டி சங்க காலத்துல வந்து தலைவனும் தலைவிக்குள்ள ஒருக்குரிய யதார்த்தமான ஆஹ் நகை நகை நகைப்போடு இருக்கக்கூடிய அந்த உலகம். தலைவன் கள்வன் மகன் என்று தலைவி சொல்லுவான். ஏன் அப்படின்னா இவன் சின்ன வயசுல என் கூட நாங்க விளையாடிட்டு இருப்போம். அந்த மணல்ல மணல்ல வீடு கட்டி விளையாடும் போது எங்க கூடவே வந்து அமைதியா இருந்து இருந்துட்டு டக்குன்னு என்ன பண்ணுவான்னா அந்த வீட்டை களைச்சி விட்டு போட்டு ஓடிடுவான். அப்ப இவ பின்னாடியே போய் அம்மாட்ட வந்து குறை சொல்லுவான். இந்த மாதிரி நான் வந்து ஆஹ் சின்னமா மணல்ல வந்து வீடு கட்டி விளையாண்டுட்டு இருந்தோம். அப்ப விளையாடும் பொழுது இந்த தலைவன் என்ன செய்வானா, ஒடியாந்து எங்கூட பேசி கொடுத்துக்கிட்டு யதார்த்தமாக நல்லவன் போலவே இருந்து எங்களுடைய அந்த வீட்டை களைச்சு விட்டு ஓடிடுவான். இப்படி சின்ன சின்ன அழகான நகை நகை உணர்வுகளை இந்த தலைவி வந்து பகிர்ந்துக்குவான். இப்படி இந்த தலைவி தன் தோழியிடம் கூறியதாக இருக்கக்கூடிய இந்த பாடல் முழுக்குமே என்ன சொல்லுவான்னா, சுடர் தொடி கேளாய் தெருவில் நாம் ஆடும் மணற் சிற்றில் காலின் சிதையாம் அடைச்சிய கோதை பரிந்து வரி பந்து ஒன் கொண்டு ஓடி தோ தக்க செய்யும் சிறுபட்டி மேல் ஓர் நாள் அன்னையும் யானும் இருந்தோம் அல்லவா உண்ணும் நீர் கேட்டான் என வந்தமர்க்கு அன்னை அடற்பொரு சிகரத்தால் வாய்க்கு சுடர்களாய் உண்ணும் நீர் ஊட்டிவா என்று என்னை அனுப்பினார். யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வலை முன் கைப்பற்றி நகிழ்ந்து சொன்னான்வான். ஒரு நாள் வந்து நானும் என்னுடைய அம்மாவும் வீட்டுக்குள்ள கதை பேசிட்டு இருந்தோம் ரொம்ப நேரமா. அப்ப கதை பேசிட்டு அம்மா எனக்கு நல்ல நல்ல கதைகளா சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்படி சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது வெளியில இருந்து ஒரு குரல் கேட்கிறது, எனக்கு தாகமாக இருக்கிறது, எனக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு குரல் கேக்குது. அப்ப அம்மா போய் நான் தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அம்மா எந்திரிச்சு போகும்பொழுது தலைவி என்ன பண்ணுவான்னா, இல்ல இல்ல நீ உட்காந்துரு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி அவ கேட்பான். அப்ப போகும்போது அந்த வெளியே நின்னது யாருன்னா, சின்ன வயசுல என் கூட அந்த மணல் வீடை களைச்சு விட்டு ஓடுனாலவன் அவன் நின்னான். அவன் என்ன கேட்டான்னா, என்ன பாக்குறதுக்காகத்தான் அங்க வந்திருக்கிறான், என்ன பாக்குற சாக்குல எனக்கு தாகமா இருக்குது, தண்ணி கொடுங்கன்னு அவன் கேட்டாள். தண்ணீர் எடுத்து வந்தேன். வாசலில் நின்ற இளைஞனிடம் செம்பை கொடுத்தேன். செம்பை வாங்கியதோடு நிற்காமல் என் செங்கைகளையும் பற்றி இழுத்தான். அப்போது ஐயோ அம்மா என்று நான் அலறினேன். அப்ப அம்மா என்று அலறும் பொழுது அம்மா உள்ள இருந்து என்னம்மா என்று கேட்கிறாள். என்ன கையை தடவிட்டா, என் கையை தடவி வாங்கினான் என்று அம்மாவிடம் என்னால் சொல்ல முடியாது. அதனால உனக்கு தண்ணி கொடுத்தல்லம்மா. அந்த தண்ணி கொடுக்கும் போது அவ கடை கடக்குன்னு குடிச்சு விக்கல் வந்துருச்சுன்னு சொல்லி அம்மாட்ட சொல்லுவான். கரம் பற்றி இழுத்தவன் யாரென்று பார்த்தேன், அவன் தன் அந்த சுட்டி பயல். நாம் சிறு வயதில் மணல் வீடு கட்டி விளையாடும் போது அதை காலா காலால் உதைத்து சிதைத்து விளையாடுவேன.
நம் வரிப்பந்தையும் எடுத்துக்கொண்டு ஓடி போனானே அவன்தான் அந்த நாய் பயல். அவன்தான் கண்ணையும் கருத்தையும் கவரும் கட்டிலம் காளையாகி நின்று வந்து நின்றான். கண்டேன் அவனை, உள்ளத்தை பறிகொடுத்தேன். அவன் தான் நான் பார்த்தேன், அவன்தான் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. பறி அவன் கண்ணால பார்க்கும் பொழுது அவன் என்னுடைய மனதையும் அவனிடம் நான் பறிகொடுத்தேன். அம்மா, இவன் என்ன செய்வதை பார் என்று அலறி கேட்ட என் தாய் ஓடி வந்து என்ன என்று என்னிடம் கேட்கிறாள். சொல்வதென்று விழித்தேன். கையை பிடித்து இழுத்தான் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் அவனை நைய புடைத்து விடுவார்களே, அப்படி சொல்லக்கூடாது என்று ஒரு பொய்யையும் கூறினேன். என்ன என்று கூறின கேட்டால், மடமடவென்று தண்ணீர் குடித்தான், அவனுக்கு புரையேறிற்று, அங்கே அவன் இறந்து விடுவானோ என்று உன்னை அழைத்தேன் என்று பொய் சொல்றான். அம்மா தலைவி வந்து அவன் மடக்கு மடக்குன்னு தண்ணி குடிச்சான். அந்த குடிக்கிற வேகத்துல அவனுக்கு விக்கல் வந்துருச்சு. அதற்கு தாயும் அப்படியா, என்னப்பா அவசரம், மெதுவாக தண்ணீர் குடிக்க கூடாதா என்று கூறி முதுகில் தன் தலைவனை தலை தடவி கொடுத்தாள். அப்போது அந்த திருட்டு பயல் என்ன செய்தான் தெரியுமா? என்னையும் பார்த்து கண்ணை சிமிட்டினான், புன்முறுவல் பூத்தான். அங்கள் கண்ணும் கண்ணும் இருவருக்குள்ளும் அந்த காதல் மலர தொடங்கியது என்று சங்க காலத்தில் இப்படி மென்மையான காதலையும் யதார்த்தத்தோட சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. கண்ணுக்குள் உன்னுருவம் கலையாமல் நிக்குதடி, கண்ணுக்குள் உன்னுருவம் கலையாமல் நிக்குதடி, நெஞ்சுக்குள் உன்னினைவு நீங்காமல் சுத்துதடி. நன்றி, வணக்கம்.